ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனுமதிக்காமல் நம்மை அழிக்க எவராலும் முடியாது. தன்னம்பிக்கை வரி, தன்னம்பிக்கை கதை ஒன்றை பார்ப்போம். ஒரு தவளையை பிடித்து தண்ணீரில் போட்டு கொதிக்க வையுங்கள். தண்ணீரின் வெப்பம் அதிகரிக்கும் போது தவளை தன் உடலை அந்த வெப்பநிலைக்கு ஏற்ப மாற்றிக்கொண்டே வரும். வெப்பம் ஏற ஏற தவளையும் அந்த வெப்பநிலைக்கு ஏற்றவாறு தன் உடலின் வெப்பநிலையை மாற்றிக்கொள்ளும். தண்ணீர் கொதிநிலையை அடையும் போது வெப்பத்தை தாங்க முடியாமல் தவளை பாத்திரத்திலிருந்து வெளியே குதிக்க முயற்சி செய்யும். ஆனால் எவ்வளவு முயற்சி செய்தாலும் தவளையால் வெளியேற முடியாது. ஏனென்றால் வெப்பத்துக்கு ஏற்ப தன் உடலை மாற்றிக்கொண்டே வந்ததால் அது வலுவிழந்து போயிருக்கும். சிறிது நேரத்தில் அந்த தவளை இறந்தும் விடும். எது அந்த தவளையை கொன்றது? பெரும்பாலானோர் கொதிக்கும் நீர்தான் அந்த தவளையை கொன்றது என்று சொல்வார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் எப்போது தப்பித்து வெளியேற வேண்டும் என்று சரியாக முடிவெடுக்காத அந்த தவளையின் இயலாமைதான் அதை கொன்றது. நாமும் அப்படித்தான் எல்லோரிடமும் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து போகின்றோம். ஆனால் நாம் எப்போது அனுசரித்து போக வேண்டும், எப்போது எதிர்கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். மன ரீதியாக, உடல் ரீதியாக, பண ரீதியாக மற்றவர்கள் நம்மை நசுக்க ஆரம்பிக்கும் போது நாமும் சுதாகரிக்காமல் போனால் மீண்டும் அதையே தொடர்ச்சியாக செய்ய ஆரம்பிப்பார்கள். உடலில் வலிமை இருக்கும் போதே அவர்களிடமிருந்து தப்பித்து விடுதல் நன்று நண்பர்களே. நாம் அனுமதிக்காமல் நம்மை அழிக்க எவராலும் முடியாது நண்பர்களே. இந்த வாக்கியத்தின் அர்த்தம் உங்களுக்கு புரியுமா? வெளிநாடுகளில் கஷ்டப்படுகின்ற சகோதரிகளுக்கு நான் ஒன்று மட்டும் சொல்லுகின்றேன். காதலை காரணம் காட்டி உங்களிடம் காசு பறிக்கின்ற ஆண்கள், ஆண்களிடமிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளுங்கள். அவர்களுடைய காதல் காலம் பூராக வராது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் படுகின்ற கஷ்டம் எனக்கு தெரியும் சகோதரிகளே. ஒன்று மட்டும் சொல்கின்றேன், சாப்பிடும்போது நீங்கள் அவசரப்பட்டால் உங்களுக்கு விக்கல் வரும். ஆனால் வாழ்க்கையில் முடிவெடுக்கும் போது நீங்கள் அவசரப்பட்டால் வாழ்க்கையில் பல சிக்கல் வரும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். காதலை காரணம் காட்டி எவன் ஒருத்தன் உங்களிடம் காசு பறிக்கின்றானோ அந்த காதல் காலம் பூராக உங்களிடம் வராது. மீண்டும் மீண்டும் சொல்லுகின்றேன், ஆணின் பார்வை, அவனின் ஜால வார்த்தைகள், ஆசை வார்த்தைகள், அவனுடைய நிறத்தை பார்த்து, அவனுடைய அழகை பார்த்து, அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை பார்த்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அழித்து விடாதீர்கள். வாழ்வது ஒரு முறை. இந்த வாழ்க்கை நம்மளுக்கு கடவுள் கொடுத்த பரிசு. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சரியாக முடிவு எடுத்துக்கொள்ளுங்கள். குழப்பத்தில் இருக்கும்போது அவசரப்பட்டு முடிவெடுக்காதீர்கள். காலம் பூராக நீங்கள் கண்ணீரில் நீந்த வேண்டி இருக்கும். நண்பர்களே, சற்று கண்களை மூடி கடவுளிடம் பாரத்தை ஒப்படைத்து சரியாக முடிவெடுத்து உங்கள் வாழ்க்கையை சரியாக நடத்தி செல்லுங்கள். நன்றி.